Hi viewers, welcome back to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தென்காசியில் இளஞ்சிங்கிற ஊரில் இருக்கிற திருவிலஞ்சி குமாரன் கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தென்காசிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கடந்த ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் வந்துட்டு இந்த கோயிலுக்கு நம்ம ஒரு நாள் கூட போனது கிடையாது. பட் நான் வந்துட்டு சின்ன வயசில் நிறைய வாட்டி போயிருக்கேன். அண்ட் நான் ஒரு ஒரு காலேஜ் படிக்கும் போது கூட நான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் நான் போகிறேன். சமீபத்தில் தான் வந்து தைப்பூசம் முடிஞ்சது. அப்போ போயிடலாம்னு நினச்சோம். ஆனால் தைப்பூசத்தப்போ ரொம்ப கூட்டம் இருக்கிறதுனால நம்மளால் அங்கே வர முடியாது. இல்லை கூட்டமாக இருக்கும்போது ரொம்ப கூட்டமாக இருக்கும், அது ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும். நம்மளுக்கு தான் நம்ம வீட்டிலேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸில் தான் அது இருக்குது. ஸோ பக்கத்தில் இருக்கிற கோயில் எதுக்கு வந்துட்டு நம்ம வந்து கூட்டத்தோட பார்க்குறோம்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அந்த இடமே பார்த்துட்டிங்கன்னா அந்த சூரிய வெளிச்சத்தில் நல்ல ஒரு க்ரீன் கலரில் வேறு லெவலில் இருக்குது. அண்ட் நான் வந்துட்டு தென்காசிக்கு வந்த பிறகு தான் க்ரீனில் எத்தனை க்ரீன் இருக்கிறாங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவ்வளோ விதவிதமான க்ரீன் நீங்களே பார்க்க முடியும். அண்ட் இந்த இடத்துல பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, குற்றாலம் பக்கத்துலேயே இருக்கிறதால நிறைய ஆறுகள் இருக்கும். ஆறு, வாய்க்கால், குளம்னு எக்கச்சக்கம் இருக்கும். அதில் எக்கச்சக்க பாலங்களும் இருக்கும். இந்த மாதிரி இந்த பாலம்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கெட்ட ஆரம்பித்த பாலம் இன்னும் கெட்டி முடிக்காம தான் இருக்காங்க. கடந்த வெள்ளத்தில் வேற வேற லெவலில் இது உடஞ்சி போயிருக்கு என்னமோ தெரியல. பாருங்கள் எப்படி ஒரு டவுன்ஃபாலில் இருக்குன்னு பாருங்கள். திருவிலஞ்சி குமாரன் கோயிலுக்கு வராத ஆஃபீஸர்ஸ் கிடையாது, வராத ஆட்கள் கிடையாது. பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே வருவாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் இதை பார்த்துட்டு சும்மா தான் இருக்கிறாங்க. அண்ட் இந்த ஒரு பாலத்தை கடந்தும் இங்கே ஒரு கப்பல் வந்துட்டு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, தென்காசியில் முடிகிற பல கல்யாணங்களுக்கு வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற இடமே திருவிலஞ்சி குமரன் கோயிலும் ஐந்தருவியும் தான். ஸோ நம்ம திருவிலஞ்சி குமரன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம இன்னொரு நாள் ஐந்தருவிக்கு போவோம். அதையும் இன்னொரு வீடியோவில் நீங்கள் பார்க்கலான்னு கண்டிப்பாக நான் எதிர் நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா because நான் கண்டிப்பாக அதை வீடியோ எடுக்கணும். நம்ம தொடர்ந்து நம்ம யூடியூப்பில் வீடியோ போடணுங்கிற ஒரு பிளானில் இருக்கேன். அண்ட் இந்த இடத்த பார்த்துட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கே. கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம எல்லாருமே ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க. ஸோ நானும் கண்டிப்பாக இங்கே எக்கச்சக்க ரீல்ஸ் எடுக்கணுங்கிற ஒரு பிளானில் தான் வந்திருக்கேன். ஸோ நாங்கள் கா ஃபுல் காஸ்டியூம் ஆனில் தான் வந்திருக்கோம். ஸோ பார்க்கலாம் எப்படி வந்துட்டு டைம் அலோவ் பண்ணுது, சன்லைட் எப்படி அலோவ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்த வேலை கோயிலுக்கு போகிறது. ஸோ நம்ம கோயிலுக்கு போய் நம்ம பகவானை ப தரிசிச்சுட்டு மற்ற வேலைகளை நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்துட்டு நம்ம திருவிலஞ்சி குமாரன் கோயிலோட வெளிப்புற தோற்றம். வேறு லெவலில் இயற்கை சூழ ஒரு அழகான ஒரு இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம வந்துட்டு சும்மா வந்துட்டு ஒரு ஈவினிங் டைமில் ஒரு வாக்கிங் மாதிரி வந்து இங்கே உட்காந்தாலே சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து ரெண்டு கேர்ள்ஸை கூட்டு வந்திருக்கோம். அண்ட் வந்து நம்ம இருட்டின பிறகு போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குமே, இந்த கேர்ள்ஸோட பாதுகாப்புக்காக தான் நாங்கள் பைக்லேயே வந்தோம். இதே இது நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருந்தேன்னா கண்டிப்பாக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு நடந்து தான் வந்திருப்போம். அண்ட் நம்ம காலணிகளை பாதுகாப்பான இடத்தில் நம்ம பைக் பக்கத்தில் விட்டுட்டு நம்ம வந்துட்டு வா இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம். எல்லோரும் கிளம்பியாச்சு. நம்ம கசின்ஸ் கூட தான் நம்ம வந்திருக்கோம். அண்ட் நம்ம வரவும் தான் நிறைய பேர் வந்த மாதிரி இந்த கோயிலில் ஃபஸ்ட்டு ஆளே இல்லாமல் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் வராங்க. ஸோ வாங்க கோயிலுக்குள்ளே என்ட்ரு பண்ணலாம். ஸோ இந்த இடமே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஸோ வேறு லெவலில் ஆம்பியன்ஸ் இருக்குது, நீங்களே பார்க்கலாம். ஏதோ கண்டென்ட் கொடுவா சொல்லு, ஏதாவது சொல்லு.
முதல்ல இங்க வந்து யானை இருந்துச்சு.
அந்த யானை செத்து போச்சு.
ஆமாம், நானும் ஃபியூ இயர்ஸ் பேக் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கயிறே வந்துட்டு யானை கட்டுற கயிறு தான், தேரில் இருக்கிற கயிறு கேட்டால். ஸோ அந்த இடத்துல யானை இருந்துச்சு.
ஆமா,
பட் நாங்கள் வந்துட்டு இந்த உண்டியல் கூட அது யானைக்கு கொடுக்குற உண்டியல் தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். பட் அந்த யானை அங்கே அதுக்கு தானே. Okay, super. So இந்த யானை வந்துட்டு இறந்து போயிருச்சு. நம்ம சமீபத்தில் நியூஸ் பேப்பர்ஸ்லாம் பார்த்துருக்கலாம், மக்கள்லாம் வந்து அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ வாங்க. ஸோ தென்காசியில் எப்படி காசி விஸ்வநாதர் கோயிலோ அதே மாதிரி இந்த கோயில் வந்துட்டு வேறு லெவல் ஃபேமஸ். அண்ட் இது வந்துட்டு எங்கள் அத்தை வீட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால நாங்கள் அடிக்கடி வரலாம். பட் நான் இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். ஸோ செம்ம பாசிட்டிவாக இருக்குது. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். ஸோ that நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், subscribe to my YouTube channel. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இருக்கேன் கொஞ்சோண்டு பில்டப் பண்ணி எடுத்தால் போதும். நீ போய் எதை கண்டன்னு பேசலாம், நீ இப்போ பேசலாம்.
நான் இப்ப என்ன பேச?
இது வந்துட்டு நம்ம சாமி கும்பிட்ற இது என்ன மண்டபம்னு சொல்லுவாங்க?
கோவில்னு சொல்லுவாங்க.
கோயில் மண்டபம். இது வந்துட்டு இது இந்த கொடிமரம், நான் கொடி கம்புன்ட்டேன்.
நம்ம போகக்கூடாது. இன்னைக்கு விசேஷம்.
ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கலாமா? ஆ எடுக்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு சொல்லி போட்டு செயலதையும் தொடங்கு பிள்ளையார், சொல்லி போட்டு செயலதையும் தொடங்கு அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு பிள்ளையார் கும்பிட்டுக்கலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு காட்ட முடியல, ஏன்னா வந்துட்டு கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் கோயில் பிரகாரத்தை இப்போ சுற்றிட்டு இருக்கோம். நம்ம வந்துட்டு முருகப்பெருமானை வந்துட்டு வழிபட்டுட்டு சுற்றிட்டு இருக்கோம். அப்போ வந்துட்டு வெளியே ஒரு யானை இருந்துச்சு. ஸோ அந்த யானையோட தும்பிக்கையை பிடிச்சி நம்ம கசன் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அதை மட்டும் நம்ம யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வீடியோ எடுத்தோம். அண்ட் அந்த ஒரு நாளே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்ததுக்கு வந்துட்டு இந்த யானையும் ஒரு காரணம் தான். ஏன்னா வேறு லெவலில் ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் நல்லா ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கோயிலோட வெளிப்புற பிரகாரம், வெளிப்புற சுற்று. ஸோ இந்த வெளிப்புற சுற்றுல பார்த்துட்டிங்கன்னா மாடுலாம் இருந்துச்சு. மாடு வந்துட்டு வளர்த்து அந்த வைக்கோல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. பேசிக்கலி பார்த்துட்டிங்கன்னா எங்களோட இது ரெண்டும் எங்களோட கசின்ஸ் தான் என் கூட இருக்காங்க. எங்கள் அத்தை பொண்ணுங்க தான். ஸோ எங்கள் அத்தை பொண்ணுங்க வீட்லேயும் வந்துட்டு மாடு வளர்க்குறாங்க. So basically they are very fond of cows. So வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த கவு கூட விளையாடணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ யார் எங்கே எதுவும் சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. ஆல்ரெடி வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதேமாரி நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அந்த கவு கூட விளாடுறதுக்கும் இந்த பசுமாட்டு கூட விளாடுறதுக்கும் எதுவும் சொல்லுவாங்களான்னு தெரியல. இருந்தாலும் நாங்கள் வந்துட்டு அதை மீறி என் கசன் வந்துட்டு போய் பசு கூட போய் நின்று ரெண்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வந்தான். ஸோ நாங்களும் வந்துட்டு எங்களுக்கு பயமாக இருந்துச்சு. பேசிக்கலி நான்லாம் மாடு கூட அவ்வளோவா பழகுனது கிடையாது. ஏதோ நம்ம வீட்டில் ரெண்டு நாய் இருக்கிறதால நாய் கூட பழகிட்டு இருக்கோம். மாடு கூட பழகுற அளவுக்கு நம்மளுக்கு தைரியம் கிடையாது. ஸோ நாங்கள் மாடு வந்துட்டு தூரமாக பார்த்துட்டு வந்துட்டோம். ஹாய் வியூவர்ஸ், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ உங்களுக்கே தெரியும் தென்காசியில் எப்போவுமே கிளைமேட் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ கிளைமேட்டும் சூப்பர், இந்த ஸ்பாட்டும் வேறு லெவலில் இருக்குது. That is why நான் இன்னைக்கு இந்த கோயிலுக்கே வரணும்னு ரொம்ப விருப்பப்பட்டேன். ஏன்னா ரொம்ப நாள் வந்து ஆயிடுச்சு. நான் வந்துட்டு இந்த ஊருக்கு வந்து குற்றாலத்துலேயே நான் ஒரு வருஷம் கழிச்சு தான் குளிச்சேன். அண்ட் இன்னைக்கு இந்த கோயிலுக்கும் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நான் பல டைம் வந்திருக்கேன். பட் ஸ்டில் இப்போ வரணும்னு ரொம்ப தோணுச்சு. எனக்கு உங்கள் எல்லாத்துக்கும் இதை காட்டணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா சமீப காலத்தில் வந்துட்டு தென்காசி சம்மந்தப்பட்ட ரீல்ஸ் பார்க்குற இடத்துலலாம் அந்த குமார கோயில் பற்றி வேற லெவலில் ரிவ்யூஸ் ரிவ்யூஸ் இருந்துச்சு. ஸோ நம்ம எல்லாம் நான் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அண்ட் என்னோட கசின்ஸோட இன்னைக்கு ஒரு டே வந்துட்டு இந்த ஒரு இடத்தோட பியூட்டிஃபுல்லாக எண்ட் ஆகுது. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து இந்த கோயிலை சுற்றி நீங்கள் அவங்க அந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. கோயில் நம்ம வந்துட்டு உள்ளே வந்துட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த புனிதத்தை நம்ம கெடுக்கக்கூடாது இல்லையா? வீடியோ எடுக்கிறதால கெடாது, பட் ஸ்டில் அவங்களோட ஒரு ரிச்சுவல்ஸ் அப்படி இருக்கும்போது நம்ம அதை ஸ்பாயில் பண்ணக்கூடாது. ஸோ நான் வந்துட்டு பேக்வேர்டாக நடந்துட்டு இருக்கேன். எங்கேயாவது விழுந்தா எனக்கு தெரியாது. ஸோ ஏதாவது நீங்கள் கண்டென்ட் கொடுக்கணும்னா கொடுக்கலாம். பட் சூப்பராக இருக்குது. ஸோ வாங்க
கோயிலுக்கு சுத்தி பார்க்கலாம்.
எப்படி போகலாம்ல?
தெரியல தான் போலாம்.
ம் அப்புறம் அப்போ சாமி கும்பிட்றது போனீங்க. ஸோ இது வந்துட்டு பேசிக்கலி ஒரு முருகர் கோயிலுங்கிறதுனால ஃபுல்லாகவே ஒரு ஒரு இடத்துல தான் சிவனும் பார்வதியும் இருக்காங்க. மற்ற எல்லா இடத்துலையும் முருகரும் பிள்ளையாரும் தான் இருக்காங்க. ஸோ அகைன் ஒரு செண்பக அண்ணன் தம்பி அப்படிதான் இருக்கணும்.
ஏன்னா அவங்க அண்ணன் தம்பி அப்படிதான் இருப்பாங்க.
ஸோ செண்பக விநாயகர் சன்னதி வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க சாமி கும்பிடுறது இந்த பூனையை கம்மி ஒரு கியூட்டி பாய் ஒரு பூனை இருக்கு.
செண்பகமே
ஸோ நம்ம பேசிக்கலி பூனை லவர், கேட் லவர் தான். ஸோ கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ கியூட், பயப்படவே இல்லையே. எல்லாரும் பழகிருச்சு. கோயிலுக்கு எல்லாரும் வந்து வந்து பழகிருச்சு போல. போகாத புலி மாதிரி பண்ணுது. ஓ my God.
காலால ஒரு எத்து விட்டா தெரியும் தான்.
சாமி கும்பிடுறது வீடியோ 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 மறந்துடுவா.
அது உன் மேல. இங்க ஒரு ஆள் சின்சியரா சாமி கும்பிடுறாங்க. சீன் போட்டாங்க, சீன் போட்டாங்க.
ஐந்து கரத்தினை ஐந்து கரத்தினை முகத்தினை இந்தி எழுதினை போலும் ஈற்றினை அஞ்சு மகந்தனை நாண குழந்தினை தொந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவனாலும் கலந்தனக்கு நான் தருவேன். துங்கக்கரிமிக தூமணியை நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான்.
சின்சியரா சாமி கும்பிடுறாங்க.
இடையில லைன் மறந்துட்டேன். அப்படிதானே? கோலஞ்சை. ஓகே, வாங்கி போது நம்ம பிள்ளையார சுற்றி கும்பிடுவோம்.
முப்பத்தி நாலாவது மரம்.
துளி போட்டு செயலதையும் தொடங்கு. குடு துளி போட்டு செயலதையும் தொடங்கு.
பிள்ளையார் பிள்ளையார்
இந்த இடத்துல போட்டோ எடுக்கலாமா? காமிக்கவே மாட்டேங்க என்னைய. இந்த இடத்துல போட்டோ எடுக்கலாமா?
ஆல்ரெடி நீ வந்துட்டலாமா?
இந்த இடத்துல வேற லெவல்ல இருக்கு. பாம்பு கீம்பு வந்துடக்கூடாது.
வந்துச்சா?
மயில் இருக்க இடத்துக்கு பாம்பு வராது.
தேங்காய் காலில் குத்திச்சேப்பா.
என்னது?
அப்படியே ஃபோட்டோ எடு. ஆஃப் பாஸ் பண்ணி ஃபோட்டோல நேராக வச்சிடணும். ஃபோட்டோ. இப்போ ஃபைனலி கோயிலில் வந்துட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்துட்டு இந்த வயல்வெளிக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் ரீல்ஸ் எடுக்க போகிறோம். அண்ட் இந்த இடத்துலயே வந்துட்டு நம்ம ரீல்ஸ் எடுக்கிறது தான் இதே வந்து நான் வந்து வீடியோவாக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு. மேபி என்னோட கசின்ஸ்க்கு வந்துட்டு நீ அவ்வளோ வீடியோ எடுக்க தெரியலையா, அல்லது எனக்கு இந்த இடம் எனக்கு வந்துட்டு லைட் கொஞ்சம் போயிருச்சா எனக்கே தெரியல. பட் ஓரளவுக்கு எங்களால் முடிஞ்ச மட்டும் எடுத்தோம். என்னது என்னது இந்த நாளும் என்ன கொள்ளுது கொள்ளுது இப்பத்தான்.
என்னது என்ன?
ஆத்தாடி ஆத்தாடி ஏ நெஞ்சு காத்தாடி. ஐயோ.
மேட்சா இருக்குமா?
ம்.
ஸோ ஃபைனலி my dear மக்களே, இதுதான் வந்துட்டு நம்ம திருவிலஞ்சி குமாரன் கோயில் பற்றின வி விஷயங்கள். ஸோ நம்ம ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டோம். இந்த பியூட்டிஃபுல்லான இந்த இடத்த காமிங்க. இந்த பியூட்டிஃபுல்லான இடத்துல வந்து நம்ம நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துருக்கோம். ஒன்றுமே தேராது, because உங்களுக்கே தெரியும் வந்துட்டு லைட் ரொம்ப டல் ஆயிடுச்சு. Six o'clock six thirty ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியாது, லைட்டும் போயிருச்சு. பட் இந்த பியூட்டிஃபுல் கிளைமேட்டில் எங்கள் பியூட்டிஃபுல்லாக வீடியோ எடுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்கிறதா ஒரு வருத்தமான விஷயம். ஸோ பட் I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பவுமே சொல்கிற மாதிரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. மறுபடியும் நம்ம மானிடைஸ் ஆகி மறுபடியும் நம்ம சேனலில் கலக்குவோம். ஸோ இது வந்து தொடர்ந்து யூடியூப்ல வீடியோ போடணும்னு ரொம்ப ஆசை இருக்குது. ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம வீடியோவும் போடுவோம். ஸோ thanks for வாட்சிங் this video. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.